அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவி வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பரலோக ரகசியம் இந்த காரியத்துல காண்போம். இன்று 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்துல 7வது வசனம். உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். இப்ப நம்ம ஆண்டவரை குறித்து, வேதத்தை குறித்து, சத்தியத்தை குறித்து நாம பேசிக்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுங்களேன். இது நமக்கு ஒரு சாதாரண காரியம், பைபிள் குறித்தான காரியமாக தெரியும். ஆனால் இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலக தோற்றத்துக்கு முன்பாகவே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினது, மறைக்கப்பட்டதுமாய் இருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். நாம பைபிளை பத்தி பேசுறோம்னு சாதாரணமா நம்ம நினைக்கிறோம். ஆனால் அங்க பரலோகம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ரெண்டு பேர் ஒருத்தங்க வேதத்தை பத்தி பேசுறாங்கன்னா அங்கே உற்று நோக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், ஒவ்வொரு மனுஷனும், உலகத்தை சார்ந்திருக்க மனுஷன் ஒவ்வொரு நாளும் அதை அடைய வேண்டும், இதை அடைய வேண்டும் என்று தான் ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த உலகத்தோட ஐஸ்வர்யத்துக்கு நோக்கி ஓடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே தேவைப்பட்டு கூட, இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனா அதை விட்டுட்டு தேவனுடைய ஞானத்தை குறித்து பேசிக்கிட்டு இருக்காங்களே, பைபிளை குறித்து பேசுறாங்களே, அப்படி தேவன் அதை காணும்போது சந்தோஷப்படுவார். எப்படி சந்தோஷப்படுவார்னா, என்னுடைய குமாரனை நான் அனுப்பினேன், என் குமாரனை ஏற்றுக்கொண்டவர்கள். உலகத்தில் இருக்கிறவங்க உலகத்தில் ஓடிட்டே இருக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கும் அந்த தேவைகள் இருக்குது. ஆனாலும் அந்த தேவையெல்லாம் காணாமல் நம்முடைய சத்தியத்தை குறித்து இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது தேவன் உற்று நோக்குகிறார். கிறிஸ்துவுடைய காரியம், தன் குமாரனை அனுப்பினவுடைய காரியத்தை எந்த அளவிற்கு இவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை மகிழ்கிறார்கள் என்று அந்த காரியத்துல பரலோகம் நோக்கி கொண்டிருக்கோம். ஏன்னா நாம எண்ணுகிறது பரலோகம் என்றால் மேலே எண்ணுகிறோம். ஆனால் நம் கையில் இருக்கிற இந்த பரிசுத்த வேதாகமம் பொக்கிஷம் தான் நமக்கு பரலோகமே. எங்கேயோ இருக்குன்னு நம்ம நினைக்கிற பரலோகத்தை இல்லை, ஏன் கைக்குள்ளதான் இருக்குது. அப்படி எண்ணும் பொழுதுதான் நம்ம இன்னும் பரலோகத்துக்கு உண்டான காரியங்களை அறிந்து கொள்ளலாம். இப்ப இந்த காரியத்துல பார்த்தீங்கன்னா, எதை குறித்து நம்ம பேசுகிறோம்? சரி, அதே மல்கியா 3ஆம் அதிகாரத்துல 16வது வசனம். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புத்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருந்தது. பாருங்க, நம்ம ரெண்டு பேர் வேதத்தை குறித்து பேசுறோம்னா எந்த அளவுக்கு இவங்க எந்த அளவுக்கு சத்தியத்தின் மேல வாஞ்சை இருக்கிறார்கள் என்று இதை குறித்தும் எழுதப்பட்ட வருகிறது. மேலே ஞாபக புத்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாமே சரி. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண ஒரு விஷயமா வேதத்தை குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இது எல்லாமே பொக்கிஷம், பரலோகத்துக்குடைய பொக்கிஷம். எண்ணி பாருங்க, உலக தோற்றத்துக்கு முன்பாக வைத்திருந்த வார்த்தைகளை இன்று நமக்கு ரகசியம் எப்படிப்பட்ட ஒரு ரகசியம், உலகம் தோன்றுவதற்கு முன்பாக உள்ள அப்படிப்பட்ட ரகசியமான சத்திய வசனத்தை தான் நாம் அதனை குறித்து நாம் ஒருவரோடு ஒருவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறதை கண்டுதான் பரலோகம் மகிழ்ச்சி அடையும். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கிற இந்த பொக்கிஷம் தான் நமக்கு பரலோகம். இந்த பரலோகம் நம்ம இதை அந்த பார்வையில் நம்ம இந்த பரலோகத்துக்குரிய அதே பார்வையில் நம்ம இந்த பரிசுத்த வேதாகமத்தை பார்க்கும்போது நாம் பரலோகத்தில் போய் அடைய வேண்டிய சந்தோஷம் எல்லாமே இதுக்குள்ளேருந்து நமக்கு கிடைக்கும். சரி, அதுக்காக நன்றி, பரிசுத்தாவின் நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் சர்வ வல்லவ தேவன் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காகவும் எல்லாவற்றிலும் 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 மூன்றாம் ஒன்றா இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.